எண் நூற்றி எழுபத்தி மூணு, சித்தர் மெய்ஞான திறவுகோல் பாகம் ஒன்று, சுத்தி செய்வதின் நுட்பம். யா இப்போ இந்த சுத்தி செய்யறதுனாலே அது உள்ள இருக்கிற ஆஹ், வழலியை நீக்கிறது மாதிரி சொல்லிடுறீங்க. ஆனா இது எல்லா சரக்குக்கும் இதே பொதுவானது. சுத்தி வந்து சில பொருளுக்கு மாறுபடும் ஐயா.
ஒரு உப்பு தண்ணியில் நீங்கள் ஒரு பொருளை உருக்கி சாய்ச்சிங்கன்னா அந்த பொருளில் வந்து எப்பவும் ஒரு ஆர்கானிக் மேட்டராக இருக்கும். அந்த ஆர்கானிக் மேட்டரை வந்து இல்லை மெட்டல் சொல்லியிருக்கு, உருக்கி சாய்க்கன்னு சொல்லியிருக்கு உப்பு தண்ணியில். ஒரு மெட்டலை நீங்கள் அதில் உருக்கி சாய்ச்சிங்க அப்படின்னா அந்த மெட்டலை மெட்டலாக வச்சுருக்கக்கூடிய ஒரு லூப்ரிகண்ட் இடையில இருக்குது ஒவ்வொரு ஆயிலுக்கு இடையா. அது வந்து சீக்கிரம் வெளியில் போகாது, மற்றது மாதிரி இல்லை இல்லை ஒரு பாறையில் இருந்து வெளியே வந்து உருகி மெட்டலாக அது நிற்கிது. இது மாதிரி முளைச்சி நிற்கலை. இதை முளைக்கிற சீக்கிரம் உடச்சிடலாம். இரும்பை எவ்வளோ தூரம் தடை தகடா அடித்தாலும் நீங்கள் வந்து அதை வேறு ஆர்கானிக்காக மாற்ற முடியாது. எவ்வளோ சூடு பண்ணி சூடு பண்ணி தேய்ச்சாலும் அது இன்பிட்வீனில் இருக்கிற அந்த ஜாயிண்ட்டை லூப்ரிகண்ட்டை வந்து சீக்கிரம் உடச்சி வெட்டையாக மாற்ற முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங் அது. ஏன்னா காரம் ஏறிய சாரம் அது. ஒட்ட வைக்கிறதுனா சாரம், ஆனால் அதில் காரத்துடைய தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். சரி, இப்போ இதில் எதுலேருந்து நமக்கு என்ன வேணும்? இதில் இருக்கிற கபம் வேணாம், ஆனால் அதில் இருக்கிற கார சாரம் நமக்கு வேணும். அப்போ என்ன செய்யறது? அந்த கார சாரம் எதில் இருக்குன்னா, ஒன்று அந்த ரெண்டு அணுக்கள் கூட இருக்கு உள்ளுக்குள்ள, நடுவில் ஒட்டக்கூடிய பொருள்லையும் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு அணுவையும் நம்ம உடைக்க முடியுமா? உடைச்சு தான் வெளியில கொண்டு வர முடியும். சரி, அது ஒரு பக்கம். இந்த ரெண்டு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கு இல்லையா, அதுவும் அணு தான் ஒட்ட வச்சுட்டு இருக்கு. வெறும் எம்டி ஸ்பேஸ் இல்லை. இது ஒரு அணு, அது ஒரு அணுன்னா ரெண்டும் ஒட்ட வச்சுட்டு இருக்கு. ஹைட்ரஜன் ஹெச் டூ ஓங்கிறோம், ஹெச் ரெண்டு ஓ இருக்கு. இந்த ரெண்டுக்கு இடையில எது ஒட்ட வச்சிருக்கு?
ஓ வந்து ரெண்டு ஹெச் ஒட்ட, ஹெச் டூ ஓல ரெண்டு ஹெச் ஓ வந்து ஒட்ட.
ம் எது ஒட்ட வச்சிருக்கு?
என்ன
இதுல இருக்கிற எண்ணெய் தான் ஒட்ட வச்சிருக்கோம். ஒன்னா ஹைட்ரஜன்ல இருக்கிற எண்ணெயா இருக்கு, இல்லை ஆக்சிஜன் இருக்கிற எண்ணெயா இருக்கும். எண்ணெய் இல்லாம ஒட்டாது, ஒரு இல்லாம ஒட்டாம. அப்ப அதை பிரிச்சா தான் நம்ம அதை உடைக்க முடியும். அடுத்து இது எப்படி பிரிக்கிறது? எண்ணெயை டைஜஸ்ட் பண்ணணும். டைஜஸ்ட் பண்ணீங்கன்னா பிரிஞ்சிடும். இந்த ஆக்சிஜன் உள்ளுக்குள்ளேயே இருக்கும் எண்ணெய், அதை வெளியில கொண்டு வர வைக்கணும்னா அது பிளாஸ்ட் பண்ணணும், உடைக்கணும். அதை உடைக்கணும்னா முதல்ல இதை பிரிக்கணும். பத்தா இருக்கிறத ரெண்டா மாத்தினா தான் அப்புறம் ரெண்டா ஒன்னாக்கி அப்புறம் உடைக்க முடியும். இது அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிற அந்த மெட்டீரியலை உடைக்கணும்னா ஒரு டைஜஸ்ட் பண்ணணும். அது ஒரு டைஜஷன் ப்ராசஸ். என்ன செஞ்சீங்கன்னா அது அப்படியே பிரியும். வேக வச்சிங்கன்னா ஒரு பொருள் பிரிஞ்சு போயிடும். துவரம் பருப்பு அப்படியே இருக்கு, அதையும் ஒட்டி இருக்கு. எண்ணெய் இல்லாத எந்த பருப்புமே கிடையாது. எல்லா பருப்புலையும் எண்ணெய் இருக்கு. இப்போ அதில் இருக்கிற சக்தியை வெளியே கொண்டு வர்றதுன்னு சொல்லிக்கலாம், டைஜஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிக்கலாம். டைஜஷன்னா சக்தியை வெளியே கொண்டு வர்றதுதான்.
அதை எடுத்து நீங்கள் உருக்கினீங்கன்னா உருகி இலகி நிற்கும். இந்த பாண்டு கொஞ்சம் லூஸ் ஆகும். சூடுபடுறதுனால என்ன ஆகும், கெட்டியாக இருந்ததெல்லாம் லூஸ் ஆகும், உறைஞ்சு போன மாதிரி இருந்ததெல்லாம் சூடுபட்டால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ அந்த ஸ்டேஜில் அது இருக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு உப்புக்குள்ளே சாய்ச்சிங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஃபேட்டை உப்பு சாப்பிடும். இன்னும் வந்து இந்த உப்புக்கு சாரம் பேரா, இந்த சாரத்தில் காரம் சேர்த்துருந்தீங்கன்னா, அதாவது சுண்ணாம்பு தன்மை ஏறி இருந்து அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும், வேகமாக வேலை செய்யும். இது என்ன பண்ணும், அந்த வெளியில இருக்குது இல்லையா, உள்ளுக்குள்ளே உடச்சி அதுக்குள்ளே போக முடியாது. வெளியில இருக்கக்கூடிய அந்த வளலையை டக்குன்னு செரிச்சு அதை என்னவா மாற்றும், அதுக்குள்ளே அது எண்ணெய் தானே, எண்ணெயை அது எண்ணெய் கபம், அதுலேருந்து என்ன பண்ணும், உறைஞ்சு போயிருக்கு ஓட வைக்கும், அது பித்தமாக மாற்றும். அப்புறம் அந்த ஓட வைக்கிறது என்ன வைக்கும், கொதிக்க வைக்கும். கொதிக்க வச்சு நுரைய வெளியே கொண்டு வரும். அதுலேருந்து எண்ணெய் இப்போ வெளியே போயிடும். ஆனால் அந்த எண்ணெய்க்குள்ளே ஒரு எரிவாயு சுற்றிட்டு இருக்கும், ரெண்டு பாண்ட்ஸுக்குள்ளேயும் சக்தி ஒட்ட வைக்கிற சக்தி இல்லாமல் அந்த பொருள் ரெண்டையும் ஜாயின் பண்ணவே முடியாது. இந்த ஜாயினிங் மெட்டீரியலுக்குள்ளே இருந்த ஒரு எனர்ஜி இருக்கு இல்லையா, அதை வெளியில கொண்டு வந்துடும். ஒரு ஊருக்கு சாய்க்க சாய்க்க அந்த ரெண்டு அணு தனியாக பிரியும். பிரிஞ்சே ஆகணும். பிரியலை, அது பேர் தான் வெட்டையாக்குறது. பிரியலை அப்படின்னு நீ செஞ்சது சரியில்லை, இன்னும் பிரிக்கலைன்னு அர்த்தம். அதை நீ எதுவுமே பண்ண முடியாது. அதனாலதான் முழுசாக வெட்டையாக்கணும், மாரணமாக்கணும்னு சொல்றாங்க. மாரணமாக்கினா தனித்தனியாக அணுவை பிரிஞ்சிடும் வெட்டையா. அதுக்கு முன்னாடி பண்ணீங்கன்னா அந்த வளலை என்ன ஆகும், உள்ளுக்குள்ளேயே இருக்கும்ல, அந்த வளலைய உப்பு தண்ணியே செரிக்க முடியல, நம்ம உடம்பு எப்படி செரிக்கும்,
கஷ்டம்.
அப்படியே நிற்கும். எப்படி எங்க நிற்கும், எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் நின்றுக்கும். வயிற்றுக்குள்ள போயிட்டு வெளியில வரும். வயிற்றுக்குள்ள போனுச்சுன்னா என்ன பண்ணணும், இது அந்த வள்ளலை பிரிக்காம அந்த இதை உடைக்காம உள்ளுக்குள்ள அனுப்புனீங்கன்னா அது என்ன பண்ணும், நம்ம உடம்ப செரிக்க பார்க்கும். செரிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. என்ன ஆகும்,
இது பிளாக்.
அப்படியே தங்கிடும் உள்ளுக்குள்ள. பேதி கேட்டிங்கன்னா வெளியே வந்துடும், மேக்ஸிமம் வெளியே வந்துடும். ஏன்னா அது உடம்பால அப்சர்வ் பண்ண முடியாது, எந்த செல்லாலே அப்சர்வ் பண்ண முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி சித்த வைத்தியத்துக்கு ஒரு மெட்டலை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சரியாக முடிக்காத ஒரு மெட்டலை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மெட்டல் என்ன போகுது, ஆட்டம் சத்தம் உள்ள போகும். ஒன்று, அதாவது தனித்தனி ஆட்டம்ஸாக பிரிக்கணும். ஒரே ஒரு கிராம் ஒரு மெட்டலை நீங்கள் வந்து மருந்தாக கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து ஆயிரம் கோடி அணுக்களை அது பிரிஞ்சிடும் பஸ்பம் பண்ணும்போது. அது சரியாக பண்ணி முடிக்கல அப்படின்னா அது ஆயிரம் கோடி அணுக்களாக பிரியறதுக்கு பதிலாக ஆயிரம் அணுக்கள் அதில் இருக்கும். ஒரே ஒரு கிராம்ல கோடி அணுக்கள் இருக்கும் ஒரு மெட்டல்ல. சரியா முடிச்சா அது வெட்டையாயிடும், பஸ்பமா மாறிடும், விபூதி மாதிரி எடுத்து பூசிக்கலாம். இல்லைன்னா அப்படியே இருக்கும். அது என்ன செய்யும், உள்ளுக்குள்ள அப்படியே இருக்கும்ல, அது உடம்பு எப்படி கிரகிக்கும்?
ஒன்றும்
கிரகிக்காது, உள்ளுக்குள்ளேயே போயிட்டு அப்படியே வெளியே வந்துடும். அதனால ஏ முதல்ல இந்த சித்த வைத்தியத்துல ஒரு உலோகத்தை கொடுப்பாங்க. மருந்தை கொடுத்தா பதினஞ்சு நாள் கழிச்சு பேதி கொடுத்து அதில் இருக்கிற டெபாசிட்ல வெளியேற்றிடுவாங்க. எந்த ரிஸ்க்கும் கிடையாது. இந்த பேதி கொடுக்காம இருக்கிறது தான் பிரச்சனை. கொடுக்குற வாங்குறோமா, வைத்தியத்தில் வாங்கிக்கிறாங்களா, டேப்லெட்ஸ் முடுங்கிறதுக்கே சங்கடப்படுதுங்க. இல்லை நீங்கள் பேதிக்கு எடுக்கணும் பதினஞ்சு நாள் கழிச்சுன்னா நாங்கள் போயிட்டு வரேன்ட்டுவாங்க. ஸோ இந்த மெட்டல்ஸால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. இதெல்லாம் கிட்னியில் போய் டெபாசிட் ஆகுமா?
அப்சர்வே நடக்கல.
அப்சர்வே நடக்கல. முதல்ல மோஷன்ல வெளியே வரும். மலச்சிக்கல் இருந்தால் மட்டும்தான் தங்கும். அப்சர்வே பண்ண முடியாது உடம்பால எந்த மெட்டலையும். இரும்பை கடிச்சிங்கன்னா உடம்புக்குள்ள போய் அப்சர்வ் ஆகிருமா? ஆகாது. ஆட்டம்ஸை உடையிற மட்டும்தான், ஆர்கானிக்காக மாறுற ஒன்றை மட்டும்தான் உடம்பு அப்சர்வ் பண்ண முடியும். அப்படி வேற மாதிரி அப்சர்வ் பண்ண முடியும் அப்படின்னா செம்பு எடுத்து நீங்க வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா செம்புல இருந்து துருசு தான் உங்க வாய்க்குள்ள போகும். களிம்பு இருக்குல்ல அதுதான் போகும், செம்பு போகவே போகாது. இரும்புல இருக்கிற துருவுல கரைஞ்சதுலயே என்ன அதுதான் உள்ள போகும், மெட்டல் போகவே போகாது. போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பையன் நாலு நாள் காசை முழுங்கிடுறான், என்ன பண்ணலாம்? சின்னதா இருக்கு, என்ன பண்ணலாம்?
இதே
உள்ள ஒரு இழந்த கொட்டையை முழுங்கிடுறான், இழந்த கொட்டையை முழுங்கிடுறான், என்ன பண்ணலாம்?
வாழைப்பழம்,
ஒன்றும் இல்லை, மோஷன்ல வெளியே வந்துடும். வரலைன்னா இதே மாதிரி தான் மெட்டல் உடம்பால அப்சர்வ் பண்ணவே முடியாது. கன்க்ளூசிவான ப்ரூஃப் கிடையவே கிடையாது. இல்லை சைடு எஃபெக்ட் பண்ணுறோம் மெட்டல் கொடுத்தனால வந்துடும்ன்றதெல்லாம் கிடையவே கிடையவே இல்லை. நீங்கள் சுத்தி செய்யாத ஒரு பொருள் மெட்டலை கொடுத்தீங்கன்னா உடம்பு ஏற்றுக்காது, அலர்ஜிக்காக வேணா மாறும். அது எந்த பொருள் அலர்ஜிக்காக மாறும் அப்படின்னா செம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆனால் இது பாய்சன் ஆகும்.
களிம்பு, அரிசி
நீங்கள் நினைக்கிற மாதிரி போய் அது ஒரு ஒருத்தர் வந்து நல்ல ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மருந்து கேட்டிருக்காரு. அது சித்த வைத்தியத்துல இந்த பஸ்ப செந்தூரா இருக்கு, நீங்க சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காரு, நண்பர் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து துபாயிலிருந்து மெனக்கெட்டு போன் பண்ணி, ஐயா அதெல்லாம் நீங்க சாப்பிடாதீங்க, மெட்டல்ஸ் இருக்கு, கிட்னி உடனே போயிருங்க, உடனே எங்க போகும் வாக்கிங்க அப்போ இப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை ஒன்றும் ஆகாது. ஆனா சைடு எஃபெக்ட் உண்டு. சுத்தம் பண்ணாம கொடுத்தீங்கன்னா சுத்தம் பண்ணாம கொடுத்தீங்கன்னா எதுல சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னா, செம்பு இருக்கு, ஈயம் இருக்கு, இரும்பு இருக்கு, வெள்ளி இருக்கு, எல்லா மெட்டல்ஸும் காத்து பட்டா அதுல களிம்பேறும். காத்து பட்டா களிம்பேறுற பொருள் எல்லாம் கொடுத்தாலே, காத்து பட்டாலே களிம்பேறும்னா தண்ணி பட்டா என்ன ஆகும்? மெட்டலா இருந்தா அது களிம்பு ஏற்றிடும். எல்லாமே தங்கமா இருக்கும்,
பச்சையா காய்ச்சி குடிச்சு.
பிடிக்கும். இது இந்த மெட்டலா அது இருந்துச்சுன்னா கண்டிப்பா களிம்பு ஏறும். இந்த களிம்பு ஏறக்கூடிய ஒரு பொருளை காத்து பட்டாவே களிம்பு ஏறும். வயிற்று இருக்கிற பித்த நீர் பட்டா இதுவும் தண்ணி தானே, அந்த தண்ணி அது கிடைச்சா என்ன ஆகும்? களிம்பு வரும். அந்த களிம்பு உடம்பு வந்து ஆஹ் இந்த ஃபாரின் பார்ட்டிகள்னு உடம்பு ட்ரீட் பண்ணும். ட்ரீட் பண்ணி அது காற்று வரும். இதுதான் நடக்கும். இந்த ஃபாரின் பார்ட்டிகிள் அது உள்ளுக்குள்ள மாறும். மாறுச்சுன்னா அதுலேருந்து என்ன பண்ணும்? ஆக்சுவலாக காற்று, காற்றுல செம்பு இருக்குது, இல்லை வெள்ளி இருக்குது, பட்டுச்சுன்னா செம்புல இருக்கிற உப்பு வெளியே வரும். உப்பு, அது எண்ணெய் இருக்குது, எண்ணெய் தான் இருக்குது, ஆயிலு, உப்பு, இதுதான் வெளியே வரும். இந்த ஆயிலும் உப்பையும் வெளியே வந்துச்சுன்னா என்ன ஆகும்? உப்பு சும்மாவே டைஜஸ்ட் பண்ணும். ஆயில் என்ன பண்ணும்? லூப்ரிகன்ட் டைஜஷனை ஃபாஸ்டர் ஆக்கிடும். அதாவது இது இந்த ஒரு மூவிங் ஃபோர்ஸ் மாதிரி, அது டைஜஷனை தூண்டக்கூடிய பொருள், இயக்கத்துக்கு ஆதாரம் உப்பு. இந்த இது வந்து டைஜஷனை சீக்கிரமா நடத்தக்கூடிய பொருள், அதாவது க- கடத்தி கொண்டு வரக்கூடிய பொருள். இந்த ரெண்டும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா டிசென்ட்ரி ஆகும். இது வயிறு என்ன பண்ணும்? இப்போ இந்த உப்பையும் எண்ணெயும் உடம்பு கிரகிக்க முடியும். இது ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் போகும். போச்சுன்னா என்ன ஆகும்? ஒவ்வொரு செல்லும் அலர்ஜிக் ஆகும். களிம்பு ஏறாத வண்ணம் அதை செஞ்சீங்கன்னா கொடுக்கலாம் உள்ளுக்குள்ள. அதுல சைடு எஃபெக்ட் இல்லை. அதுக்காக சொல்லப்பட்டதுதான் இந்த இழுப்பெண்ணெயில உருக்கி சேர்க்கிறதெல்லாம். இதுல களிம்பு வராது. ஏன்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்டர்னலா அதை போட்டு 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 உருக்கி உருக்கி சேர்த்துக்கீங்கல்ல, வெளியில களிம்பு ஏறாது. உள்ளுக்கு இருக்கிற மாலிகூல்ஸ் வரைக்கும் மாறாம இருக்கலாம். அணுக்களுக்கு உள்ள மாற்றம் நடக்காம இருக்கலாம். அணுக்களுக்கு இடையில எல்லாம் நடந்தது. அதனால உடம்புக்குள்ள கொடுத்தீங்கன்னா இந்த களிம்பு வரவே வராது. டக்குன்னு பேதி கொடுத்தீங்கன்னா சாலிடா இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். இதுதான் முதல்ல செஞ்ச ட்ரீட்மெண்ட். இன்னைக்கு இந்த வைத்தியம் முடித்த உடனே பேதி கொடுக்கணுங்கிறது விதி. அயச்சந்தூரத்தை கொடுத்தீங்கன்னா அயச்சந்தூரத்தை முழுசா முடிக்க முடியுமா? ஆந்தத்துக்கு ஒட்டாம தாத்தா காலத்துல ஆரம்பிச்சு இப்போ முடியும். அவ்வளவு புடம் போடணும் ஆர்கானிக் முறை. இல்லைன்னா உனக்கு உப்பு திராவம், உப்பு திராவத்தில் விட்டீங்கன்னா ரொம்ப கொஞ்ச அளவு கொடுக்கணும். அது போதுமானது, போதுமானது. ஆனால் செய்யலாம். சரி, இது அயச்சந்திரம் கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சு, மண்டலம் முடிஞ்சிருச்சா பேதி உனக்கு உண்டான எந்த நோய் கொடுத்தியோ கொடுத்தா பேதி கொடு. பேதி கொடுத்தா என்ன ஆகும்? அது ஃபுல்லாக வெளியே வந்துடும். இது உள்ளுக்குள்ள மெட்டல் தங்குச்சுன்னா என்ன ஆகும்? ரஸ்ட் ஃபார்ம் ஆகும். ரஸ்ட்டுங்கிறது அதில் இருக்கிற ஆயில் எல்லாம் வெளியே வரும். ரஸ்ட் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு அதை வந்து நீங்கள் எதுலையாவது சுத்தம் பண்ணிட்டா இதுக்கு பேர் தான் உலோக சுத்திங்கிறது. உலோக சுத்தியை மாரணம் பண்றது வேற, சுத்தமாக மாத்திடுறது. அதனால எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. ஆனால் இந்த வீரியம் ஜாஸ்தி, மாரணம் வேற. உலோகத்தை சுத்தம் பண்றதுங்கிறது அதுல களிம்பு வராம பாத்துக்கிறது. இந்த களிம்பு வரலைன்னாவே சம்சாரிக்கு தாராளமா கொடுக்கலாம். பேதி கொடுத்தீங்கன்னா வெளியே ஒடியாங்க, அதுல எந்த பிரச்சனையும் வராது. இந்த சித்த வைத்தியத்து மேல ரொம்ப தவறான புரிதல் இருக்கு. இந்த மெட்டலை சாப்பிட்டா என்ன ஆயிரும் அப்படி பார்த்தீங்கன்னா தினம் தோசை கல்லில் தோசை ஊற்றி சாப்பிட்றீங்க, சுரண்டி சுரண்டி என்னத்துக்காக அது கிட்னியை காலியாகாதா? அலுமினிய சட்டியில வந்து
கிட்னி ஃபெயிலியர் ஆயிடும்னு
ஒரு ஃபால்ஸ் பிலீஃப்.
ஐடியா உங்களுக்கு வந்து அதை பற்றி தெரியல, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதை பற்றி கிளியரான ஒரு ஐடியாவே கிடையாது. இது தவறான புரிதல் தானே ஒழிய அதுல நிஜம் கிடையாது. இதை மாத்துறதுக்கு நிறைய பாடுபடணும். ஆனால் இயற்கையான முறையில் ஆர்கானிக் இலவகைகளை பயன்படுத்தி நீங்கள் சுத்தம் பண்ணும்போது அந்த களிம்பு அதில் வராது. அதை செஞ்சுக்கிட்டாவே வந்து அம்சாரிகளுக்கு போதுமானது, சிக்கலே கிடையாது. சரியான விதத்துல செய்யணும். முதல்ல அது முடிச்சுட்டு கர்ப்பம் முடிச்சுட்டு பேதி எடுத்துக்கணும், அயத்தை வச்சுக்கிட்டு. ஏன்னா அயத்தில் இருக்கக்கூடிய உப்பு தான் உங்களுக்கு வேணும், மெட்டல் இல்லை.